இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கரா 30 தென்னை மரத்தோட விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. பாருங்க, இதுதான் இந்த லேண்டு. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இது வந்து அமராவதி பாசனங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு போர்வெல் இருக்குங்க. ஒரு 30 தென்னை மரம் இருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிற பூமி, ஆல்ரெடி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற பூமி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 45 லட்சம் சொல்கிறாங்க. 1.5 ஏக்கராங்க. 1.5 ஏக்கராவும் சேர்ந்து 45 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. 30 தென்னை மரமே வந்து பார்த்தீங்கன்னா காய்ப்பில் இருக்குதுங்க. வீடியோவில் பார்த்தாவே உங்களுக்கு தெரியுங்க. சூப்பர் லேண்டுங்க. செம்மண் பூமி. வில்லேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் கொஞ்சம் கூடுதலாக வருங்க. சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு, நெல் இந்த மாதிரி பயிர் தான் இருக்குதுங்க. தென்னந்தோப்பும் அதிகமாக இருக்குதுங்க இந்த ஏரியாவில். இதை பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.